Varahi தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் தங்கமே, உன் பிரச்சனைக்கு தீர்வு தருவதற்காக இன்றிலிருந்து எட்டாவது நாள் காலை பதினோரு மணி ஐந்து நிமிடத்திற்கு நான் உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வருவேன். என்னை நீ அடையாளம் கண்டு கொள் குழந்தையே. கொஞ்சம் பொறுமையாக இரு. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீயே உன்னை முடக்கிக் கொள்ளாதே. மனதை ஒரு நிலைப்படுத்திப்பார். உன்னை சுற்றியுள்ள வாய்ப்புகள் உனக்கே புலப்படும். எல்லா சந்தர்ப்பங்களும் தானாக அமையாது. நீதான் நம்பிக்கையோடு அதை உருவாக்க வேண்டும். வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள். நான் இதுவரை தோல்விகளையும் இழப்புகளையும் மட்டும்தானே சந்தித்து வருகிறேன் என்று நீ புலம்புவது புரிகிறது. நீ சற்று நிதானமாக யோசித்துப்பார். இதுவரை நீ தோல்விகளையே சந்தித்தாயா அல்லது வெற்றிகளையும் பெற்றிருக்கிறோமா என்று உன்னையே நீ கேட்டுப்பார். விடைகள் உனக்கே புலப்படும். நீ அடைந்த வெற்றிகள் உனக்கே இன்னும் தெரியாத அளவிற்கு நீ முன்னுக்கு பின் முரணான எண்ணங்களில் செயல்படுகிறாய். நிதானமும் நம்பிக்கையும் மிக மிக அவசியம். அப்போதுதான் உன்னை சுற்றியுள்ள வாய்ப்புகளை உன்னால் கண்டுபிடிக்க முடியும். தோல்விகளைக் கண்டு துவண்டு போகாதே. இழந்ததையும் அதைவிட மேன்மையான நன்மைகள் அனைத்தையும் மீண்டும் பெற வேண்டுமென்றால் நீ உன்னுடைய லட்சியத்தை அடைய எத்தகைய தடைகள் வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள். தோல்விகள்தான் வெற்றியின் படிக்கற்கள் என்பதை உணர்ந்து கொள். மனம் தளராதே குழந்தையே. உன் ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். நீ வருத்தப்படுவதால் இங்கு எதுவும் மாறாது. உன் மீது நம்பிக்கை வைத்து உன் குறிக்கோளை நோக்கி நீ பயணப்படு. அதை அடைய உனக்கு நிச்சயம் நான் துணை இருப்பேன். இது என் சத்திய வாக்கு. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்வில் நீ விரும்பிய நிலையை அடைவாய். கவலைப்படாதே. உன் அன்னையான நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் இன்றும் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புகளை ஒப்படைத்து சதா சர்வ காலமும் என்னை விடாமல் பூஜித்து கொண்டு இருக்கிறாய். உன்னை வழி நடத்தும் ஆசான் நான். உன்னை வாழ்க்கையில் வியக்கும் வண்ணம் உயர்த்துவதே என் கடமை. நான் இருக்கிறேன் என் குழந்தையே. நீ நம்பிக்கை இழந்து விடாதே. அனைத்தும் என்னையே சேரும். துன்பம் வந்த நேரத்தில் ஒரு நன்மை விரும்பி நல்ல ஆலோசனையை சொல்பவர் யாராயினும் அவர்கள் இறைவனின் வடிவங்கள். இறைவனின் சங்கல்பம் இல்லாமல் அவர்கள் அந்த நன்மை ஒன்றை சொல்ல மாட்டார்கள். இவ்விஷயத்தை அனைவரும் நன்கு நினைவில் இருத்திக் கொள்ளுங்கள். அதனால் அப்படிப்பட்டவர்கள் கூறும் இதமானவற்றை தள்ளிவிட வேண்டாம். கேட்டு கடைபிடிக்க வேண்டும். துன்பங்கள் வராமல் இருக்காது, வரும். ஆனால் வந்த போதும் நிலைமையை மோசமாக்காது. நல்லவற்றை கூறுபவர்களின் பேச்சை ஏற்று பின்பற்ற வேண்டும். அப்போதுதான் மேன்மை உண்டாகும்.
பிறருக்கு எதையும் கொடுக்க முடியவில்லை என்றாலும் மனதார வாழ்த்து, நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடு. என்னிடம் மற்றவருக்காக பிரார்த்தனை செய். கிடைக்கும் கிடைக்காத, நடக்கும் நடக்காத விஷயங்களுக்கு நடுவில்தான் உன் வாழ்வின் தேடல் எதிர்நோக்கியிருக்கும். நீ ஆசைப்பட்டு விரும்பிய விஷயங்கள், கிடைத்த நடந்த எல்லாமே உனக்கு திருப்தி கொடுக்கும், மகிழ்ச்சியை தரும். உனக்கு எதிர்மறையான கிடைக்காத நடக்காத விஷயங்கள் அவைகள் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம். ஆனால் அவைகள் தரும் பாடங்களும் பகுத்தறிவு, நடக்கும் விஷயங்களை முதிர்ந்த அறிவு, திறனோடு ஏற்றுக்கொள்ளுதல் என எல்லா வகை முன்னேற்றத்திற்கான வழிகளையும் வகுக்கும். உன்னிடம் ஒன்று இருக்குமானால் அதை பெற நீ சிறிதாகவோ பெரிதாகவோ ஒன்றை இழந்து இருப்பாய். ஒன்றை அழுத்தி அதை புதுப்பித்துதான் இன்னொரு விஷயம் கிடைக்கும். இரண்டும் கிடைப்பதோ அல்லது ஒன்றை இழக்காமல் இன்னொரு விஷயம் கிடைப்பது சாத்தியமல்ல. ஒரு பூ பூக்கிறது என்றால் மறுநாள் அது காய்ந்து போகும். அந்த இடத்தில் வேறு ஒரு மொட்டு முளைக்காமலா போகும்? முளைக்குமல்லவா? அதே போலத்தான் உன் வாழ்க்கையிலும் இழந்தவை என ஒன்று இருந்தால் பெறுபவை என ஒரு காலமும் வரும். அதற்கு பொறுமை காத்திரு குழந்தையே. கிடைப்பது அதிசயமல்ல. ஆனால் கிடைக்காத போது உன்னை நீ எப்படி எதிர்நோக்கி சமாளிக்கிறாய் என்பதை பொறுத்தே உனக்கு கிடைக்கும் விஷயங்கள் அதிசயமாகும். உன் அன்பு என்னும் கடல் எவ்வளவு ஆழமாக இருக்கிறது என்பது என் மீது உனக்கு இருக்கும் அளவு கடந்த பக்தியை எண்ணி நான் பூரிப்படைகின்றேன். உன் வாழ்வில் உன் அன்னையின் மீது வைத்துள்ள நம்பிக்கை என்பது அளவிட முடியாததாய் இருக்கின்றது. நான் இருக்கையில் உன் வாழ்க்கையில் ஏன் இந்த வெறுமை? நீ ஏற்றிய தீபங்கள் போல உன் வாழ்க்கையில் நான் தீபம் ஏற்றப் போகிறேன். இன்னும் சற்று நாட்களில் நீ அதை உணரப்போகிறாய் குழந்தையே. வானத்தில் இருக்கும் சூரியனைப் போல, நிலாவைப் போல, நட்சத்திரங்களைப் போல மின்னி நீ ஒளி வீசப்போகிறாய். அம்மா, ஆனாலும் சில சமயம் என்னையும் மீறிய பிரச்சனைகள் வரும்போது என் மனம் என்னையும் அறியாமல் சஞ்சலத்திற்கு உள்ளாகி கவலைப்பட வைக்கிறது என்கிறாய். இந்த மானிட பிறவிகள் தங்களை சுதந்திரமானவர்கள் என நினைத்து கொண்டு சுகத்திற்காக இரவு பகலாக உழைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கஷ்டம் என்ற ஒன்றை மட்டுமே அறுவடை செய்கிறார்கள். இதுதான் விதி. இந்த விதியானது நல்லதாக திரும்பி நல்ல நேரம் வருவதற்கு முன்பு ஒரு கஷ்டம் உன்னை இப்படி ஆக்கிவிட்டு செல்வது தவிர்க்க முடியாத ஒன்று. எதிரிகளிடம் சிக்கிக்கொண்டு அனைத்தையும் இழப்பது, வம்பு வழக்கு என்று அலைவது, நீடித்த புகழ் நிலை மாறி அனைவரும் புறக்கணிக்கும் வகையில் அவமானம் உண்டாவது போன்ற நிலைகள் தோன்றுவது. இதனால்தான் கடவுள் தன் பக்தனுக்கு இத்தகைய நிலைகள் வரக்கூடாது என்பதற்காக அவனுக்கு நோயாக, கடனாக, சிறிய விபத்தாக ஏமாற்றமாக மாற்றியமைக்கிறார். விதியின் பிடி உன்னை இருக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். அவசியம் என்றால் விதியையே மாற்றுவேன். அது என் பக்தனின் நிலை, பக்தி, அவனது சேவை என்பதை பொறுத்து அமையும். அற்புதங்களுக்காக நீ அலையாதே. நான் அடிக்கடி வலியுறுத்துகிற விஷயம் இதுதான். எதை தேடி போகிறோமோ அது நம்மை விட்டு தூரம் போகும். எதை நாம் எதிர்பாராமல் இருக்கிறோமோ அது நம்மிடம் வந்து சேரும். அற்புதங்களும் இப்படித்தான். என்னிடம் அற்புதத்தை தேடி அலையாமல் ஆன்மநலனின் விருத்திக்காக போனால் நான் உனக்கு தேவையானதை தந்து உன்னை என் பக்கம் ஈர்த்து கொள்வேன். இதற்காக நான் செய்யும் செயல்பாடுகளில் ஒன்றுதான் அற்புதம். இதையும் தாண்டிய பல விஷயங்கள் என்னிடம் உள்ளது. காத்திருந்தால் நிச்சயம் பெற்றுக்கொள்ளலாம். அனைத்தையும் உணர்ந்து பிரார்த்தனை செய்தால் நன்மை நடக்கும். இதற்கு உன்னை நீ தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கை இழக்காதே. நீ நினைத்த காரியம் விரைவில் பூர்த்தியாக போகிறது. நீ படும் வேதனையிலிருந்து உன்னை நான் விடுவிக்கப் போகிறேன் குழந்தையே. இந்த உலகத்தில் யாரும் நிரந்தரமில்லை. பிறப்பும் இறப்பும் ஜனனமாகும் போதே உறுதியாகின்றது. நினைவில் வைத்துக்கொள். உன் அம்மா நான் இருக்கிறேன் என் குழந்தையே. ஆனால் இது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். வரிசையாக துன்பங்களை தந்து மனிதனை என்னை ஞாபகப்படுத்திக் கொள்ளும்படி செய்து துயரத்தில் அன்னையே என்னை காப்பாற்று என நான் சொல்ல செய்வேன். உன் காலில் நீ நிற்க கற்றுக்கொள் என்பதை உணர்த்துவேன். யாரிடமும் ஓடி சென்று உதவி கேட்காமல் என்னையே நினைத்து கொள்ளும்படி செய்வேன். அப்போதும் துன்பம் இருக்கும், வலி இருக்காது, நடை தள்ளாடும், ஆனால் விழமாட்டோம். ஏனென்றால் உன் அன்னையான நான் உன்னை தாங்கிக் கொள்வேன். இதை எதற்காக செய்கிறேன் என்றால், பிறரால் சாதிக்க முடியாததை உன்னால் சாதிக்க முடியும். என் பெயரை சொல்லிக்கொண்டு எவ்வளவு பெரிய சமுத்திரமானாலும் உன்னால் தாண்ட முடியும். உன் வேலையை நீயே செய் என்றெல்லாம் உனக்கு நான் உத்வேகத்தை கொடுப்பேன். அடிக்கடி நான் சொல்வது ஒன்றுதான் என் குழந்தையே, விரைவில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். என்னை சரணாகதியடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். நிம்மதியான தூக்கமின்றி உடல் சோர்வு மனசோர்வால் தவித்து என்னிடம் முறையிடும் என் பிள்ளையே, நான் உனக்கு தேவையான சக்தி தருகிறேன். ஜோதி வடிவில் வந்து உன் மனசோர்வு நீக்கி உற்சாகம் தருவேன். நீ களைப்பாக இருக்கிறாய். மந்திர ஜப தியானம் தொடர்ந்து செய். நான் உன்னை விட்டுவிடவில்லை என்பதை நீ அடிக்கடி உணரத்தான் செய்கின்றாய். வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் நடக்கும் மாற்றம் கண்டு நீ அச்சப்படாதே. நான் உனக்கு நன்மையையே செய்வேன். என்னை மட்டுமே நீ வணங்குகிறாய். அப்படியிருந்தும் இந்த கஷ்டங்கள் தொடர்வது ஏன்? இதை நிவர்த்தி செய்வது எப்படி? இந்த கஷ்டங்கள் வருவதற்கு காரணம் என்னுடைய அனுக்கிரகம்தான். தனது மகன் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தந்தையார் கண்டிப்பதைப் போல, தனது மாணவன் கல்வியில் தேர்ச்சியடைய வேண்டும் என்பதற்காக கடுமையான தேர்வுகளை வைக்கும் ஆசிரியரைப் போல, தனது உண்மையான பக்தனை எப்பொழுதும் இறைவன் சோதனைக்கு உள்ளாக்குவான்.
ஒரு முறைதான் சோதனை வந்துவிட்டதே, மீண்டும் ஏன் சோதனை என என்ன தோன்றும். நான் தீவிர பக்தன், எப்பொழுதும் அவரது நாமத்தை இடைவிடாமல் தியானம் செய்கிறேன் என்ற கர்வம் எந்த சூழலிலும் உன்னிடம் வந்துவிடக்கூடாது என்பதில் கடவுள் கவனமாக இருப்பார். அதனால்தான் சோதனைகளை அடிக்கடி தந்து தன் பக்தனின் பக்தியை ஒரே மாதிரியாக இருக்குமாறு நான் பார்த்து கொள்வேன். மனதில் எண்ணற்ற சந்தேக அலைகள் தோன்றி நிம்மதியை குலைக்கும். எதற்காக இந்த அன்னை தன் பக்தராக்க வேண்டும் என்னை என்று அங்கலாய்க்கும். இருப்பதை விட செத்துப்போவது நலம் என நினைக்க தோன்றும். இத்தகைய நேரங்களில் மன தைரியத்தோடு உறுதியாக அன்னையை தொழுது கொள்ள வேண்டும். என் நாமத்தை இடைவிடாமல் ஜபித்து சங்கடத்தை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். இப்படித்தான் நீ இத்தனை ஆண்டுகளையும் நகர்த்தி வந்து இருப்பாய். அதை தொடர்ந்து செய். அச்சம் உயிரை குடிக்கும், அஞ்சாமை உயிர் பிழைக்க உபாயத்தை தேடும். இதனால் நாம் ஜெயித்து விடுவோம். நான் நானாக இருக்கப் போகிறேன் என்று உன் மனதை சோதனையை எதிர்கொள்ள தயாராக மாற்று. இதுதான் முதல் படி. என் கடவுளான அன்னை யாரைப் போலவும் நடித்தவரல்ல. அவர் தனக்கென ஒரு வழியை உருவாக்கி கொண்டு அவர் அவராக இருந்து நடைமுறைப்படுத்தி ஜெயித்தவர். அவர் என்னோடு இருக்கிறார். நான் பிறர் நடுவே தனித்தன்மையோடு இருக்கிறேன். நான் இதுவரை பெற்றது தோல்வியல்ல, அனுபவம் என்று நீ நினைத்துக்கொள். நான் இதுவரை அனுபவித்தது கஷ்டமல்ல, சோதனை. இதில் நான் ஜெயிப்பேன். நான் தோற்க பிறந்தவன் அல்ல, ஜெயிக்க பிறந்தவன் என்று கூறு. இவ்வாறு நீ கூறும்போது உன் மனதில் ஒரு தன்னம்பிக்கை, தைரியமாகியவை உன் மனதிற்குள் தோன்றுவதை நீ உணர்ந்து கொள்வாய். உன்னுடைய ஆன்ம சக்தி உயர்ந்து வருவதை உன்னால் பார்க்க முடியும். நான் தோற்று களைத்து போக சாதாரண உடம்பல்ல, தோல்வியோ அழிவோ அறியாத ஆன்மா என்று உன் மனம் உனக்குச் சொல்லும்.